ஹலோ உறவுகளே, பாருங்க, இன்னைக்கு ஒரு கனெக்ஷன், இன்னைக்கு ஒரு க மேக்ஸ் சம் பார்ப்போமா? என்ன மேக்ஸ்ன்னு பார்த்துருவோம். ஏ, பி மற்றும் சி ஆகியோர் ஒரு வேலையை முறையே அஞ்சு கமா பத்து கமா பதினஞ்சு நாட்களில் முடிப்பார். A comma A comma B மற்றும் சி ஆகியோர் ஆகிய மூவரும் ஒன்று சேர்ந்து அந்த வேலையை முடித்தால் அவர்களுக்கு கிடைக்கும் ரூபாய் முப்பத்தி மூணாயிரம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எனில் ஏ பெறும் பங்கு எவ்வளவு? ஏ பெறும் பங்கு எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. சரி, இந்த கணக்கை சால்வ் பண்ணிடலாமா? வாங்க, எப்படி சால்வ் பண்ணுறோன்னு பார்த்துருவோமா? எப்படி சால்வ் பண்ணுறோன்னு பார்த்துருவோமா? வாங்க. இப்போ வந்து அஞ்சு க அஞ்சு கமா பத்து கமா பதினஞ்சு ஏ ஏயோட இதை வந்து எப்படி எழுதலாம்? ஒன்று பை பதினஞ்சு, பிஏ வந்து ஒன்று பை பத்து, சியோடது வந்து ஒன்று பை பதினஞ்சு, சரி ஒன்று பை அஞ்சு ஏயோடது, சரிங்களா? சியோடது ஒன்று பை பதினஞ்சு, சரிங்களா? இப்போ எப்படி மறுபடியும் என்ன பண்ணலாம்? இந்த பின்னஸ்தானமாக இருக்கிறத வந்து நம்ம வந்து இது எல்லாத்துக்கும் பொதுவான நம்பரில் வந்து பெருக்கிக்கணும். பெருக்கிக்கும் போது ஒன்று பை பதினஞ்சு இன்ட்டு முப்பது, அப்புறம் வந்து ஒன்று பை இஷ்டுன்னு கூட வச்சுக்கிடுவோம், ஒன்று பை பத்து இன்ட்டு முப்பது is to ஒன்று பை பதினஞ்சு இன்ட்டு முப்பது. அடித்து கொடுத்தா என்ன வரும்? ஆறு is to மூணு is to ரெண்டு வருமா? அப்போனா ஏன்றது ஆறு, பின்றது மூணு, சின்றது ரெண்டு. இந்த கணக்கில் வருதா? இப்போ அடுத்து என்ன பண்ணணும்? இப்போ வந்து நம்ம வந்து ஏயோட பங்கை தான் பார்க்க போகிறோம். ஏ ஏயோட பங்குக்கு பார்க்குறதுக்கு என்ன ஃபார்முலா? ஏயோட நாட்கள் by A plus B plus C into மொத்த ரூபா, மொத்த ரூபாய், மொத்த வேலை நாட்களோட ரூபா. இதுதான் கணக்கோட ஃபார்முலா. பார்த்துருவோமா? ஆறு பார் ஆறு ப்ளஸ் மூணு ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு எவ்வளோ? முப்பத்தி மூணாயிரம், சரிங்களா? அப்போனா ஆறு பார் பதினொன்று வருதா? பதினொன்று இன்ட்டு முப்பத்தி மூணாயிரம். இதை அடியை கொடுத்தா என்னது? மூணு பதினொன்னா மூவாயிரம்.
அவ்வளோதானா? மூணு பதினொன்று முப்பத்தி மூணு, இது மூணு ஜீரோ மேலே வந்துடும். அப்போனா ஆறு இன்ட்டு மூணாயிரம். அப்போனா ஏயோட பங்கு எவ்வளவு? சரிங்களா? மூவாயிரம் பதினெட்டு, பதினெட்டாயிரம். ஏயோட பங்கு ஆன்சர் பதினெட்டாயிரம். Thank you for வாட்சிங் my video. Subscribe my channel, support my channel. Thank you.